Thiruparankundram விவகாரத்தில் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு வாய் திறக்காதது ஏன் என அதிமுக கொள்கை பரப்பு துணை பொதுச் செயலர் Gautami கேள்வி எழுப்பியிருக்கிறார். சென்னையில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை பார்க்கலாம்.
எந்த ஒரு ட்ரெடிஷனை வந்து மறக்கணும், மடக்கணும், இல்ல அழிக்கணும் அப்படிங்கறதுல இந்த திமுக ஆட்சி வந்து அவங்களுடைய செயல்களால ரொம்ப தெளிவா வெளிப்படுத்துறாங்க.
மேடம், இப்ப அந்த அறநிலைத்துறை என்ற ஒரு அமைப்பே வந்து கோயில்களுக்கு தேவையில்லை, அதாவது இந்துக்களுக்கு எதிராக செயல்படுற அறநிலைத்துறை எதுக்கு அப்படின்னு சொல்லி மற்ற அரசியல் தலைவர்கள் ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்படிப்பட்ட ஒரு அறநிலைத்துறை கண்டிப்பாக தேவையில்லை அப்படிங்கிறது மட்டும் இல்லாம இது வந்து இந்து மதத்துக்கு எதிரானது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ரொம்ப கரப்டான அறநிலை துறை வந்து கண்டிப்பா நமக்கு தேவையில்லை. பொறுப்பான மந்திரியே இது வரைக்கும் இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, அதுக்கு பொறுப்பை இருக்கிற அந்த பொறுப்பை எடுத்திருக்கிற அந்த மந்திரியே 4.5 வருஷம் அவர் வந்து பொறுப்பை எடுத்து ஏதோ பண்ணிட்டு இருக்காருன்னு வச்சுங்களா. இப்ப இந்த முக்கியமான நேரத்துல அவர் வாயை திறந்து பேசலைன்னா என்ன நினைக்கிறது? அப்ப எதுக்கு அவரு? இது எல்லாமே பாதுகாக்கிற ஒரு அரசாங்கம் தான் உண்மையான மக்கள் அரசாங்கம். இது வேணுமா அது வேணுமா அது வேணுமா பிரிச்சு பாக்குறதுக்கு இது வந்து ஒரு பிரைவேட் கம்பெனியில ஒரு இண்டஸ்ட்ரியில ஒரு செக்டர் எடுத்து அது மட்டும் செயல்படுத்துற ஒரு ஃபேக்டரி கிடையாது. ஃபேக்டரிக்கான ஒரு முதலாளி தான் அந்த மாதிரி பேசுவாங்க.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.